இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் ராசி கடக லக்னம். அட்டே, சனி பகவான் மீன ராசிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கை நம்மை எடுக்கிற சாக்லேட் பீஸ் மாதிரி கடிக்க போறாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு special low mark student reaction இருக்கணும். ஆரோக்கியம், ஐயையோ உடம்பு ஏற்கனவே அழுகுது. மேல நீங்க சனி பெயர்ச்சி கூட வந்துட்டீங்க. தலைவலி, மூட்டு வலி, கண் பிசசு, வயிறு வலி என்ன சொல்லிக்கிட்டே போறது. டாக்டர் ஃபீஸ் கூட லோன்ல வாங்க வேண்டிய நிலைமை வருமோ? தொழில், உங்க பணிக்கு மேலதிக சிரமம் வரப்போகுது. எல்லாரும் நீங்க தாங்க இந்த கம்பெனி ஓட ஃபியூச்சர்னு நம்புற மாதிரி பேசுவாங்க. ஆனா இன்க்ரிமெண்ட் கூட தரமாட்டாங்க. அப்புறம் வேலை போயிடுமோன்னு டென்ஷன் எடுக்காதீங்க, ஏன்னா அதற்குள் நீங்கவே ரிசைன் பண்ணிடுவீங்க. பணவரவு, சாதாரணமா நீங்க டெபிட் கார்டு யூஸ் பண்ணும்போது எவ்வளவு பயத்தோட பண்ணுவீங்க? அதே ஃபேலிங்ல இந்த இரண்டு வருஷம் சாலரி பார்த்தா நடக்கணும். அக்கவுண்ட் பேலன்ஸ் அ பார்த்து சிரிச்சிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கூட ரிசைன் பண்ணிருவாங்க. குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில யாருமே உங்க பக்கம் இல்ல. ஏன்னா நீங்க பேசினா சனி ஆட்டம் ஆடறானுங்க நு பாசமா அவாய்டன்ஸ் ஸ்ட்ராட்டஜி பண்ணிடுவாங்க. ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிற லெவலுக்கு Family வாட்ஸ்ஆப் குரூப்ல கூட மியூட் பண்ணிடுவீங்க. திருமணம், நீங்க ஆல்ரெடி சிங்கிள் ஆயிருந்தா இனியும் அவ்வளவு சீக்கிரம் அது சேஞ்ச் ஆகாது. எதிர்பார்க்கறது ஒரு சைட், ரியாலிட்டி ஒன்னு. வெட்டிங் கார்டு பிரிண்ட் பண்ண ரெடி ஆயிருப்பீங்க, ஆனா பிரைட் க்ரூம் யாருன்னு தெரியாம வெயிட் பண்ணணும். கல்வி, ஸ்டடிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஆனா மனசு வேறையே போயிரும். கொஸ்டின் பேப்பர் எடுத்த உடனே ஆன்சர் கீயை சேர்த்து போடுங்கன்னு மனசு கேட்டுவிடும். கான்சென்ட்ரேஷன் நூ சொல்லாம ஒரு ஃபுல் ஸ்டாப் கூட ப்ராப்பர் ஆ போட முடியாது. கடன் நிலைமை, லோன் வாங்கறதுக்கு ஒரு லிமிட் இருக்கணும். நீங்க சிந்தனையா வீட்டில் லைட் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாலும் எப் பில் கட்ட முடியாத நிலை வரும். லோன் சாங்ஷன் ஆகுறதும் அவனை எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு முடிவெடுக்க முடியாத ஸ்டேட்டஸ் வரும். மனநிலை, எல்லாரும் நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சந்தோஷம் லோ பேட்டரி சிம்பிள் க்ளோயிங் ஆ இருக்கிற போதும் ஃபோன் யூஸ் பண்றதுலாம் ஒண்ணு. ஓவர் திங்கிங் எல்லாம் பேபி லெவலுக்கு இருக்கும். எப்படி யூனிவர்ஸ் ஏ கொலாப்ஸ் ஆகுறதுன்னு ரீசர்ச் பண்ணிருவீங்க. பரிகாரம், சனிக்கிழமையில சனி பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்க. கருப்பு உணவுப் பொருட்கள் பிரீத்துங்க. கோவில் வாசலில் எள்ளு சாதம் விநியோகிக்கணும். எல்லாம் எடுத்து பார்த்தா ஒரு நல்ல ரிசார்ட் போய ரிலாக்ஸ் ஆனா பரிகாரத்துக்கு மிஞ்சுறதில்ல.
சுபகாரிய நேரம். இந்த நேரம் உங்க வாழ்க்கை எவ்வளவு மொக்கைன்னு புரிய வேண்டிய நேரம். வீட்டில நாய்க்கும் தெரியும் நீங்க என்ன நேரத்தில வேலை வாங்கிக்கிறீங்கன்னு. அதனால எந்த நேரத்தையும் சமாளிக்க தெரிஞ்சா இதுவும் கடந்து போயிடும். எந்த ராசிக்காரர்களோட இருந்தா நல்லது? சிம்ம ராசிக்காரர்கள் கூட இருந்தா மோட்டிவேஷன் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் கூட இருந்தா நம்மாலே முடியும் நு ஃபீல் வரும். அதாவது இரண்டு பேரும் தோல்வியிலேயே Success காணும் காம்போ. ஃபைனல் மோட்டிவேஷன். நீங்க முடிஞ்சா யாராலும் முடியும். நீங்க சமாளிச்சா நெக்ஸ்ட் வித்ல எல்லாரும் உங்களை ரோல் மாடல் ஆ ஃபாலோ பண்ணுவாங்க.
AanmeegaThagaval சேனலில் வீடியோக்களை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய ப்ளீஸ் ப்ளீஸ் மறவாதீர்கள். வாங்க இப்போது வீடியோக்குள் செல்லலாம்.